நீங்க இந்த டெக்னிக்கை மாத்திக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொதுவாகவே நம்ம திமுக, அதாவது திராவிட மாடல் அரசு, எதிர்கட்சியில இருக்க யாரையாவது ஒருத்தவங்களை பத்தி பேசணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க டைரக்டாலாம் பேச மாட்டாங்க. அந்த கட்சியில இருந்து யாராவது ஒருத்தவங்களை தத்தெடுத்து இங்க கூட்டிட்டு வந்து ஊப்பியா மாத்தி அவங்க கட்சியை பத்தி அவங்க வாயாலே அடிக்க வைப்பாங்கன்றதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக். இதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தவெக கட்சியில இருந்து கூட்டிட்டு வந்த நம்ம அக்கா வைஷ்ணவி அவர்கள் தாவேகால இருந்து கூட ஒருத்தவங்க தான். ஆனா அதிமுக கட்சியில இருந்து பல அமைச்சர்களை தத்தெடுத்து கூட்டிட்டு வந்து பல விஷயங்களை பேச வச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ மறுபடியும் இந்த லிஸ்ட்ல இன்னொருத்தர் சேர்ந்திருக்காரு. அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளரான திரு anwar raja அவர்கள் இப்போ திமுகவுல இணைஞ்சிருக்காரு. அதாவது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சில கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இதுக்கு மேல வந்து நான் இந்த கட்சியில இருக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
தலைவர், தமிழ் இனத்தினுடைய தலைவர், மானமுள்ள சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்பதில் உறுதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர், நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் முன்னிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன்.
உடனே அதிமுக சார்பில் அவரை அமைப்பு செயலாளர் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்துமே நீக்கப்படுறாரு. நீக்கிட்டாங்கன்னு தகவல் வெளிவந்த கொஞ்ச நேரத்திலேயே anwar raja அவர்கள் திமுகவுல இணைய போறாரோ, ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் தாங்க இருந்தது. டக்குன்னு பார்த்தா அவர் போய் ஜாயின் பண்ணிட்டாரு. முதல்வர் mkstalin அவர்களுக்கு பொன்னாடை போத்தி அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதை கொஞ்சம் நீங்களே கேளுங்களேன்.
அதை போல எந்த கட்சியில் இவர்கள் சேர்ந்தாலும் சரி, அந்த கட்சியை அழிப்பதுதான் அவருடைய நோக்கம். இப்போது அதிமுகவை அழித்துவிட்டு அதற்கு பிறகு திமுகவோடு ஃபைட் பண்ண வேண்டும் என்பதுதான் அவருடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். bjp யில் அந்த அஜெண்டா தான் இப்போது அதைத்தான் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, இப்போ வழக்கம் போல என்ன பண்ண போறீங்க? இவரு திமுகவுல சேர்ந்துட்டாரு. இவருக்கு ஏதாவது பதவி கொடுப்பீங்களா, இல்ல வேற மாதிரியான ஏதாவது கட்சி விஷயங்களை செய்வீங்களான்னு கேட்டா கிடையாது. இவரை மொத்தமா அதிமுகவை எப்படியெல்லாம் அடிக்கலாம், என்னென்ன விஷயங்கள் சொல்லி வழக்கம் போல அவங்கள டேமேஜ் பண்ணலான்னு இவரையும் ஒரு டூலா தான் யூஸ் பண்ண போறீங்கன்னு மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.